இது பாட்டி, அந்த காலத்து பாட்டு நல்லா இருக்கா இல்ல இப்ப வர பாட்டுலாம் நல்லா இருக்கா?
இப்போ வர பாட்டு நல்லா இல்லைம்மா, வாயிலே நோயில. அப்போ பாட்டெல்லாம் சூப்பராக இருக்குது. இன்னும் பாட்டு கேட்டுக்கினே இருக்கலாமான்னு தோணும்.
அவ்வளவு அர்த்தம் இருக்கும்ன்றீங்களா அந்த
அவ்வளோ அர்த்தம் இருக்குமா? பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம்.
பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம்.
அதெல்லாம் அந்த பாட்டுக்கெல்லாம் எப்படி இருக்குது? ஆ.
இப்போ வர பாட்டுலாம் அந்த அளவுக்கு இல்லைன்றீங்களா?
வாயிலே வரல, வாயிலே வரல அந்த பாட்டுங்கெல்லாம். இப்போ வந்த பாட்டு என்னம்மா வருது? வரதில்லை.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு என்ன அந்த காலத்துல வந்த பாட்டுல? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு?
எனக்கு இந்த பார்த்தா பசுமரம், அப்புறம் எம்ஜிஆர் பாட்டு, இதெல்லாம் பிடிக்கும். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், அதெல்லாம் அந்த பாட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் பாட்டு பாடுவேன். அப்புறம் நினைச்சேன் வந்தால் 100 வயசு, அந்த பாட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி சிவாஜி பாட்டுங்களும் கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்கும் எனக்கு.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எதனா ஒண்ணு பாடுறீங்களா?
பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம், கேட்டா விறகு காகுமா, ஞான தங்கமே நீ இருந்தால் கஞ்சி நெஞ்சுமா, கட்டழகு மேனியப்பார் பொட்டம் போவுமா, நீட்டு கட்டையிலே படுத்து விட்டால் காசு காகுமா, பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம், கேட்டா விறகு காகுமா, ஞான தங்கமே. 10 புள்ள பெத்த பிறகு 8 மாசமா, பாவி வாங்காத எந்த நாளும் கர்ப்பவேசமா. அது ஒன்று. அப்புறம் நான் கெட்டு விதை விதைச்சி.
இந்த மாதிரி பாட்டுலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும். நான் பாட்டு பாடுவேன்.
இவ்வளவு ஞாபகம் வச்சு பாருங்க. ரொம்ப நிறைய பாட்டு கேட்பீங்களா நீங்க?
கேட்பேன் கேட்பேன். பழைய பாட்டு தான் கேட்பேன், புது பாட்டுலாம் கேட்க மாட்டேன்.
உங்க
டக்கடா டக்கடா டக்கடான்னுவாங்க, அது நம்ம வாயிலே நோயாது. இதெல்லாம் ஆ ஆ.
இதெல்லாம் மைல்டா இருக்கும். சூப்பர் பாட்டி.